இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Black box அனுப்புறதுனால அவங்க அதை மேனிப்புலேட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நிறைய பேர் கருதுறாங்க. நிச்சயமா அது இல்லை. அதுல எல்லாம் அமெரிக்கா இன்வால்வ் பண்ணிருக்கோம், யூகே இன்வால்வ் பண்ணிருக்கோம், இந்தியன் கவர்மெண்ட் இன்வால்வ் பண்ணிருக்கோம், ஏர் இந்தியா இன்வால்வ் பண்ணிருக்கோம். இத்தனை பேரும் இன்வால்வ்மெண்ட் எல்லாம் சேர்ந்து இப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு களவாணிகளா? Milli second by milli second வாய்ஸையும் இந்த பேராமீட்டர்ஸையும் சிங்க் பண்ணுவாங்க. ஸோ ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ். இது வந்து டெல்லியிலேயே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ இதுல டூ மெனி காம்ப்ளிகேஷன் இருக்கு. அதனால அப்ராடுக்கு அமிச்சா கூட இதை ரீட் பண்ற கம்பெனிக்கும் போய்க்கும் சம்மந்தம் இல்லை. இன்ஜின்குள்ள வாட்டரும் ஃபிஃப்டி பர்சன்ட் வாட்டரும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆல்கஹாலும் கொஞ்சம் ஆயில் கலந்து அதை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது அந்த டேக் ஆஃப் ட்ரெஸ் வந்து நல்லா கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுல வந்து என்ன, அதுலயும் மனித தவறு இருந்திருக்கு. அந்த வாட்டருக்கு பதிலாக ஃபியூயல் யாரோ மிக்ஸ் போட்டுட்டாங்க. அதனால வந்து அது ஃபியூயல் போட்டது மேல தப்பு அப்படின்னா it's manslaughter. Our rest of life ஜெயிலுக்குள்ள இருக்கணும். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஷாக் ப்ரொடெக்ஷன், ஷாக் அது எந்த அளவு தாங்குதுன்னு சொல்றேன். தெர்மல் ப்ரொடெக்ஷன் இருக்குது, அவுட்டர் ஷெல்லு. இது வந்து அந்த பீக்கன். இந்த பீக்கன்ங்கிறது வந்து ஒரு அது எங்க இருக்குன்னு லொக்கேட் பண்ற ஒரு அப் டு நாலு கிலோமீட்டர் முடி அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்குங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பிளாக் பாக்ஸ்ங்கிறது வந்து ஆயிரத்தி நூறு சென்டிகிரேட். அந்த ஆயிரத்தி நூறு சென்டிகிரேட் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த அகமதாபாத்ல எக்ஸ்ப்ளோட் ஆச்சு பாத்தீங்களா, எக்ஸ்ப்ளோட் அவ்வளோ ஃபியூலும் எக்ஸ்ப்ளோட் ஆச்சு பாத்தீங்களா. அப்ப கிரியேட் ஆகிற டெம்பரேச்சர், அந்த டெம்பரேச்சர்ல ஒரு மணி நேரம் ஒன்னும் ஆகாது. இருபது முப்பது டன் லாரியை கற்பனை பண்ணிக்கோங்க, எட்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பாறை மேல வந்து எந்த பிரேக் இல்லாத மோதனா அது என்ன இம்பாக்ட் இருக்குமோ அந்த இம்பாக்டை தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. கடல்ல வந்து இருபதாயிரம் அடிக்கு கீழே போனா கூட இந்த பிளாக் பாக்ஸ் சொன்னாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த அகமதாபாத் பிளைட் அந்த ஆக்சிடென்ட் பற்றி வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. நிறைய தகவல்கள் அதை பற்றி வந்துக்கிட்டே இருக்க வந்து ரொம்ப அனுமானத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம், இப்படி இப்படி பற்றி நடந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனாலும் அந்த பிளாக் பாக்ஸ் தான் வந்து ஒரு இறுதியான ஒரு என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது வந்து. இப்போ அதில் என்னென்னா அந்த பிளாக் பாக்ஸே வந்து அதிக சேதமாயிருக்கு, அதனால் அந்த தகவல்களை எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் உருவாகியிருக்கு. அதை பிளாக் பாக்ஸ் அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்லப்படுறது வந்து. அதில் என்ன பிரச்சனை சார்? நீங்கள்
இன்வெஸ்டிகேஷன்ல முக்கியமான முக்கியமான அம்சம் வந்து இந்த பிளாக் பாக்ஸோடைய டீகோடிங். இந்த பிளாக் பாக்ஸ்ங்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். பிளாக் பாக்ஸ்ங்கிறது வந்து யூஸ்வலா அந்த டைல்ல இருக்கும். ஏன்னா அது இம்பாக்ட் கம்மியா இருக்குங்கிறதுனால. முதல்ல அந்த காலத்துல வந்து அப்ப பண்ணும்போது ரெண்டு பாக்ஸ் இருந்தது, செப்பரேட் செப்பரேட் பாக்ஸ். ஒன்னு வாய்ஸ் ரெக்கார்டர், ஒன்னு டேட்டா ரெக்கார்டர். இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் பைலட்ஸ் பேசுறது, ஏடிசியோட பேசுறது, அல்லது வேற ஏதாவது சத்தம், காக்பீட்ல வர சத்தம், இது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிரும். அது ஒரு டேப் ரெக்கார்டர். பட் என்ன டேப் ரெக்கார்டர்னா அந்த எந்த வித ஃபோர்ஸும் ஒரு பயங்கர அந்த ஃபோர்ஸ்லாம் எவ்வளவு தாங்கும்னு சொல்றேன், அந்த ஃபோர்ஸ் தாங்கும், அந்த நெருப்புல ஒன்றும் ஆகாது, இந்த மாதிரி ஒரு இது வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்து உள்ள வச்சிருக்காங்க. பட் பேசிக்கலி வாய்ஸ் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து இன்னொன்னு வந்து டேட்டா ரெக்கார்டர், அதுவும் டிஜிட்டல் தான். பட் என்ன பண்ணியிருக்காங்க, அதுவும் இது முதல்ல இந்த பிளேன்லாம் செப்பரேட்டா ரெண்டு பாக்ஸ் இருந்து இப்ப ரெண்டையும் ஒன்னாக்கிட்டாங்க, அது வேற. இந்த இதை பொறுத்த முடிய ரெண்டுமே கிடைச்சிருச்சு. ஆனால் வாய்ஸ் ரெக்கார்டர் ஒன்னும் பெருசா ஆகல, பட் இந்த டேட்டா ரெக்கார்டர் டேமேஜ் ஆகி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த டேமேஜ் ஆகி கிடைச்சதுனால இப்படி ஒரு இப்போ ஃபாரினுக்கு அனுப்ப போறாங்களாங்கிற ஒரு பேசிட்டு இருக்காங்க. இன்னும் அனுப்பல, அனுப்புறதுக்கு எந்த அளவு சாத்தியம் தெரியல. இதுல வந்து டீகோட் பண்ண முடியுமா, ஏன் ஃபாரினுக்கு அனுப்பணுங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். நம்ம நியூ டெல்லியிலே வந்து அவங்களுக்கு டீகோட் பண்ற எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஒருவேளை இந்த டேமேஜ் ஆனதுனால அப்ராடுக்கு அனுப்பலாம், இவங்களால டீகோட் பண்ண முடியலன்னா அவங்களோட ஹெல்ப் கேட்கலாம். ஏன்னா அது அட்வான்ஸ்டு அவங்களோட மிஷின்ஸ் வச்சிருப்பாங்க, அதை வச்சு அவங்களால டீகோட் பண்ணி கொடுக்க முடியும். இப்ப நீங்க அனுப்புறதுனால அவங்க அதை மேனிப்புலேட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நிறைய பேர் கருதுறாங்க. நிச்சயமா அது இல்லை, நான் சொல்றேன் அது மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இதுல வந்து எல்லாரும் சோ மெனி பாடிஸ் இன்வால்வ் ஆயிருக்கு. ஏஏபிங்கிறது இந்தியால இருக்கு, அதே மாதிரி யூகேல அவங்களுக்குன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா அவங்களும் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் இவங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுனா கூட அவங்களுடைய மேற்பார்வையில தான் எல்லாமே நடக்குது. ஏன்னா அது அவங்களுடைய அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அதுக்குள்ள இருக்குது. அமெரிக்காவுடைய என்டிஎஸ்பி இருக்குது, அதுக்குள்ள எஃப்ஏஐ இருக்குது. அதே மாதிரி ஜி அந்த அவங்க தான் வந்து அந்த இன்ஜின் சப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்ல மக்கள் நினைச்சிட்டு இருக்க மாதிரி மூடி மறைக்கப்படும் உண்மை வெளி வராதெல்லாம் கிடையவே கிடையாது. வெரி ஸ்ட்ரிக்ட் ஐகே கோடுன்னு சொல்லிட்டு International Civil Aviation Organisation code annex thirteen பிரகாரம் டிரான்ஸ்பரன்சி தெளிவா மென்ஷன் பட்ட பட்டிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க இன்வெஸ்டிகேஷன் இருக்கும். இதுல மூடி மறைச்சு மேனிப்புலேட் எல்லாம் பண்ண முடியாது. இது ஒரு நியூட்ரல் ரிப்போர்ட்டா தான் இருக்கும் நான் நம்புறேன். நம்ப இதுல வந்து நம்பாத இருக்கிறதுக்கு தப்பான ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதை மூடி மறைக்கிறதுனால ஆபத்து தான் அதிகம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஏர்கிராப்ட்ல வந்து விபத்துகள் நடக்காத ரொம்ப சேஃபான மோடுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான காரணம் இதுதான். ஒரு விபத்து நடந்ததுன்னா அந்த பேட்டர்ன்ல இன்னொன்னு நடக்காது. இப்போ இது இது ஒரு டியூவல் இன்ஜின் ஃபெயிலியரா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒழிய அது நமக்கு தெரியல. அப்படி பண்ண அப்படி இருந்தால் இதுதான் வரலாற்றுல முதல் தடவை டேக் ஆஃப் ஆகும் ஆகும்போது ஆனது. இதுக்கு முதல்ல ஒரே ஒரு தடவை ஆயிருக்குது, அது பிரிமிட்டிவ் இன்ஜின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பி பி பிஏஓசி அந்த அந்த ஏர்கிராஃப்ட் வந்து அப்பெல்லாம் வந்து என்னன்னா அந்த இன்ஜின் வந்து இப்ப மாதிரி பைபாஸ் ரேஷியோல வச்சு எஃபிஷியன்டா இல்ல. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா சின்ன இன்ஜின், அந்த அந்த இன்ஜின் வந்து பவர் வந்து இப்ப இருக்கிற அளவுக்கு எஃபிஷியன்ட் பவர் இல்லாதனால இந்த டேக் ஆஃப்க்கு நிறைய பவர் தேவைப்படும். அப்ப இன்ஜின்குள்ள வாட்டரும் ஃபிஃப்டி பர்சன்ட் வாட்டரும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆல்கஹாலும் கொஞ்சம் ஆயில் கலந்து அதை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது அந்த டேக் ஆஃப் ட்ரெஸ் வந்து நல்லா கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுல வந்து என்ன, அதுலயும் மனித தவறு இருந்திருக்கு. அந்த வாட்டருக்கு பதிலா ஃபியூல் யாரோ மிக்ஸ் போட்டுட்டாங்க. அதனால வந்து அது அது ஒரு தடவை தான் டேக் ஆஃப் ஆகும்போது ஆச்சு. அதுக்கு பிறகு அந்த அந்த அதுக்கு பிறகு ஆகவே கிடையாது. அதுக்கு பிறகு இது நடந்ததா இல்லையான்னு தெரியல எனக்கு. அதனால இந்த டேக் ஆஃப்ல போய் ஆகிறதுக்கு அத்தனை ரிடண்டன்சி இருக்குது. அதெல்லாம் மீறி நடக்கிறதுக்கு இன்னும் கூட வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுது. அப்படி வர நடந்தா இன்னுமே நடக்காது இருக்கிறதுக்கு இந்த உண்மை வெளியே தெரிஞ்சாதான் பண்ண முடியும். இதுல மூடி மறைச்சிட்டா எப்படி பண்ண முடியும்? அதனால மக்கள் நினைக்கிற மாதிரி நிச்சயமா மூடி மறைக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிது இல்லை. இதுல நிறைய பாடிஸ் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால நம்பலாம். இந்த பிளாக் பாக்ஸ்ங்கிற டவுட்ஸ் இப்ப எல்லாத்துக்கும் புதுசா மேடை பத்தி கேட்டாங்க, அதை பத்தி கேட்டாங்க. நான் கொஞ்சம் படத்தோட இந்த கிராஸ் செக்ஷனோடவே டயக்ராமோட விளக்குறேன். இது இப்படித்தான் இருக்கும். மஞ்சள் கலர்ல, அதாவது ஆரஞ்சு கலர்ல தான் இருக்கும். அது பேர் பிளாக் பாக்ஸ்னு அந்த சம்பவத்துக்காக இது நம்ம எடுக்கப்படுறதுனால இதுக்கு பேருக்கு அப்படி வந்துருச்சு. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஷாக் ப்ரொடெக்ஷன், ஷாக் அது எந்த அளவு தாங்குதுன்னு சொல்றேன். தெர்மல் ப்ரொடெக்ஷன் இருக்குது, அவுட்டர் ஷெல்லு. இது வந்து அந்த பீக்கன். இந்த பீக்கன்ங்கிறது வந்து ஒரு அது எங்க இருக்குன்னு லொக்கேட் பண்ற ஒரு அப் டு நாலு கிலோமீட்டர் முடி அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்குங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இந்த பிளாக் பாக்ஸ்ங்கிறது வந்து ஆயிரத்தி நூறு சென்டிகிரேட். அந்த ஆயிரத்தி நூறு சென்டிகிரேட் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த அகமதாபாத்ல எக்ஸ்ப்ளோட் ஆச்சு பாத்தீங்களா, எக்ஸ்ப்ளோர் அவ்வளோ ஃபியூலும் எக்ஸ்ப்ளோட் ஆச்சு பாத்தீங்களா. அப்ப கிரியேட் ஆகிற டெம்பரேச்சர், அந்த டெம்பரேச்சர்ல ஒரு மணி நேரம் ஒன்னும் ஆகாது. அதுக்குள்ள யூஸ்வலா வந்து நம்ம ரெஸ்கியூ ஆயிரும். அது அதுக்குள்ள இந்த இந்த அதனுடைய டெம்பரேச்சரும் குறைஞ்சு போயிடும், அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும். பிளஸ் நம்ம நார்மல் ஹை டெம்பரேச்சர்ல எரியற இடத்துல உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் தாங்கும். அதே மாதிரி இதனுடைய அந்த ஃபோர்ஸ், ஜி ஃபோர்ஸ் வந்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அளவுக்கு அது வந்து ஜி ஃபோர்ஸ். அதை கம்பேர் பண்ணணும்னா ஒரு பெரிய ஒரு இருபது முப்பது டன் லாரியை கற்பனை பண்ணிக்கோங்க, எட்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பாறை மலை வந்து எந்த பிரேக் இல்லாத மோதனா அது என்ன இம்பாக்ட் இருக்குமோ அந்த இம்பாக்டை தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அவ்வளவு பெரிய இம்பாக்ட் தாங்குறது. அதே மாதிரி வந்து இதனுடைய அந்த சுத்தி இருக்க eight and eight hundred and seventy P S I pressure per square inch அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப நார்மலா இப்ப நம்ம வாழ்றோம் பாத்தீங்களா, பூமியில வந்து நமக்கு நம்மளுக்கு நமக்கும் ப்ரெஷர் இருக்கு, எல்லாம் சுத்தி இருக்கு. அது வந்து ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் சம்திங் பிஎஸ்ஐ தான் இருக்கு. இது மாதிரி எத்தனை மடங்கு இந்த இதை கம்பேர் பண்ணி இந்த பிஎஸ்ஐ வந்து நான் வந்து கம்பேர் பண்ணணும்னா அந்த பிஎஸ்ஐ அப்ளை பண்ணனா ஒரு பெரிய காரை ஒரு சின்ன டப்பாவா மாத்திரலாம், அந்த அளவுக்கு நசுக்கிறோம். அவ்வளோ ஃபோர்ஸை வந்து எல்லா டைரக்ஷன். அதனாலதான் கடல்ல வந்து இருபதாயிரம் அடிக்கு கீழே போனா கூட இந்த பிளாக் பாக்ஸ் சொன்னாங்க. இது மாதிரி இந்த மாதிரி டெஸ்ட்ரக்ட் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னொரு தப்பும் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க, போயிங் செய்யுதுன்னு. போயிங் இல்ல ஏர்பஸ்ல அவங்களே அவுட் சோர்ஸ் பண்றாங்க. ஹனிவெல், எல் த்ரீ ஹாரிஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து பண்றாங்க. அவங்களும் சிப்ஸை வந்து அந்த சிப் அந்த உள்ள போடுறாங்க பாத்தீங்களா, அது வந்து நம்ம நார்மல் ஹார்ட் டிரைவ் மாதிரிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் வித்ஸ்டாண்ட். வேணா ஒரு பர்டிகுலர் டைம்ல கோல்டு டெம்பரேச்சர் சப் ஜீரோல இருக்கும், திடீர்னு இந்த மாதிரி நெருப்புல வந்து விழுந்து திடீர்னு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ், என்னதான் ப்ரொடெக்ஷன் இருந்தா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகணும். அப்ப அது அந்த இதெல்லாம் உடஞ்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி கொடுக்குற ஒரு சில கம்பெனி, சாங்ஸ் மாதிரி கம்பெனி வந்து சப்ளை இது அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில கம்பெனி ஸ்பெஷலைஸ்டு கம்பெனி அவங்க தான் செய்யறாங்க. அவங்களும் அந்த சிப் மேனுஃபேக்சரிங், அதாவது அந்த டேட்டாலாம் ரெக்கார்ட் பண்றது அதை அவுட் சோர்ஸ் பண்றாங்க. ஸோ இதுல டூ மெனி காம்ப்ளிகேஷன் இருக்கு. அதனால அப்ராடுக்கு அமிச்சா கூட இதை ரீட் பண்ற கம்பெனிக்கும் போயிக்கும் சம்மந்தம் இல்லை. மேபி சப்ளையரா இருக்கலாம், அவ்வளவுதான் ஒழிய அவங்க லாயெல்லாம் அதுக்காக வேண்டி மாறி அதுக்குள்ள சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா மத்தவங்க கண்ணு முன்னாடி நடக்குது இது. ஒருத்தர் உட்காந்து அதை பண்ணி நமக்கு அனுப்புறது இல்லை. இது பண்ணும்போது எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாமே அவங்க டேட்டா எடுப்பாங்க. அதுல எல்லாம் அமெரிக்கா இன்வால்வ் பண்ணிருக்கோம், யூகே இன்வால்வ் பண்ணிருக்கோம், இந்தியன் கவர்மெண்ட் இன்வால்வ் பண்ணிருக்கோம், ஏர் இந்தியா இன்வால்வ் பண்ணிருக்கோம், இத்தனை பேரை இன்வால்வ்மெண்ட் எல்லாம் சேர்ந்து இப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு களவாணிகளா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால இந்த சந்தேகமே படாதீங்க.
சார், இதில் இன்னொன்று சொன்னீங்க, இந்த பிளாக் பாக்ஸில் வந்து அந்த ரெக்கார்டர் ஆடியோ ரெக்கார்டர் பண்ணியிருக்குன்னு சொன்னீங்க, இன்னொன்று டிஜிட்டல் இருக்குன்னு சொன்னீங்க. வந்து
டிஜிட்டலா நான் சொல்றேன், ஏர் ஸ்பீடு, டைரக்ஷன், மேக்னெட்டிக் ஹெட்டிங்ல எவ்வளவு போயிட்டு இருக்குது, கீழே டிசைன் பண்ணுதா அல்லது மேல வந்து ஏறுதா, அந்த மாதிரி பைலட்ஸோடைய பேரம் என்னென்ன த்ராட்டில் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பர்சன்டேஜ், அந்த பர்சன்டேஜுக்கு ஓடுதா, இன்ஜின் ஓடுதா, அதே மாதிரி மற்ற சுவிட்சஸ் எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்குது, அந்த அந்த நேரத்தை எந்த மேக்னெட்டிக் ஹெட்டிங்ல ஃபிளை பண்ணுது, இது மாதிரி என்னென்னலாம் டேட்டா இருக்கு பாத்தீங்களா, அது அவங்க அந்த அந்த பொசிஷன், அவங்க பைலட்டோடைய இன்புட் அவுட்புட். இப்போ வந்து சப்போஸ் அவங்க வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் த்ரஸ்ட் வச்சிருந்தாங்களா, அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கான அவுட்புட் வந்திருக்கா, அது அவங்க அவங்க வச்சிருக்காங்க, இது வரல, அல்லது பைலட்டை வந்து கியர் அப் அப்படின்னு சொல்லிட்டு கியர் அப் பண்ணிருக்காங்க அப்படின்னு பண்ண வாய்ஸ்ல வருது. அதே வாய்ஸ்ல வரும்போது இந்த டேட்டாலையும் அது கியர் அப் ஆகணும், ஆயிருக்கணும், அது காமிக்கும். சப்போஸ் நம்ம பழைய ஒரு ஒன் ஆஃப் the hypothesis மாதிரி ஃபிளாப்ஸ் இருந்ததுன்னா அது காட்டி கொடுத்துரும். ஸோ அதுவும் இல்லாம இது வந்து milli second by milli second வாய்ஸையும் இந்த பேராமீட்டர்ஸையும் சிங்க் பண்ணுவாங்க. ஸோ ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ் இது வந்து டெல்லியிலேயே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இப்போ இந்த டேமேஜ் ஆனதுனால ஒருவேளை அவங்களால ரீட் பண்ண முடியல, இந்த டேமேஜ் வந்து ரீட் பண்ணணும்னா ஸ்பெஷலிஸ்ட் எக்யூப்மெண்ட் வேணுங்கிறதுக்காக தான் அனுப்புவாங்களே. இதுல வேற எந்த வித சதி திட்டம் எதுவுமே கிடையாது.
சார், இப்போ இந்த பிளாக் பாக்ஸ் டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. ஒரு சாதாரண ஆட்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து அது அது என்ன டேமேஜ் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
பிசிக்கல் டேமேஜ், அதாவது இவ்வளோ ஃபோர்ஸையும் தாங்குற அளவுக்கு இருக்கு, அதை விட ஒரு ஃபோர்ஸ் அது மேல ஆக்ட் பண்ணிருக்குங்கிறது அர்த்தம். எக்ஸாக்ட் டேமேஜ் என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து டேமேஜ் இல்லாத ஓரளவு இருந்ததுன்னா நம்மளால பண்ண முடியும், அப்ராடுக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஏஐபி இந்தியாவுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. மற்றவங்க எல்லாம் மேற்பார்வையில தான் நடக்குது வழி, மற்றவங்க எல்லாம் பெருசா இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. பட் அவங்களுடைய மேற்பார்வை எல்லாத்துலயும் இருக்கும், அதனால நடக்குது. அதனால டெல்லியில வந்து மாடர்ன் லேப் இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். அதனால அவங்களே பண்ணிடுவாங்க. ஒருவேளை அவங்களால பண்ண முடியல, டீகோட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல தான் போவோம். அதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி போயிங்கெல்லாம் போறது இல்ல. ஒரு இண்டிபெண்டன்ட் கம்பெனி இந்த மாதிரி டீகோட் பண்றது அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு போதும் அவங்களும் இண்டிபெண்டன்ட் தான், அவங்களும் நியூட்ரலா ஆக்ட் பண்ணுவாங்க. யாரும் யாருக்காகவும் ஆக்ட் பண்ண முடியாது. இதுல மூடி மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அதே மாதிரி சார், இந்த போயிங் ட்ரீம் லைனரில் வந்து ரெண்டு பிளாக் பாக்ஸ் இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வருது வந்து. அப்படி ரெண்டு இருக்குமா?
ஆமா ஆமா இது என்னன்னா ரெண்டு பிளாக் பாக்ஸ் வந்து பழைய காலத்துல வச்சுட்டு இருந்தாங்க எல்லா இதுலயுமே.
ரெண்டுலையும்
இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒன்னாக்கிட்டாங்க. அது இப்ப இந்த பர்டிகுலர் பிளேன்ல ரெண்டு செப்பரேட் தான் இருக்கு.
ரெண்டு இருந்ததுன்னா ரெண்டுல ஒரே தகவல்கள் தான் இருக்குமா இல்லை வேறு வேறு தகவல்?
வேற வேற தகவல். ஒண்ணுல வந்து வாய்ஸ் மட்டும் இருக்கும், வாய்ஸ் மட்டும் தான் இருக்கும், அதுல சத்தம் மட்டும் தான் இருக்கும், இது டேப் ரெக்கார்டர். இன்னொன்னுல இந்த டேட்டா இருக்கும், அவ்வளவுதான். ரெண்டுமே சிங்க் பண்ணணும்.
இப்போ நீங்கள் இந்த பிளாக் பாக்ஸில் வந்து சில சொல்கிறோம்ல சார், டெக்னாலஜியில் வந்து சில தகவல்களை எடுக்கிறதுக்கு நம்ம ஃபாரின் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எந்த அளவுக்கு வரைக்கும் இந்தியாவில் எடுக்க முடியும்?
எந்த அளவுக்குன்னு தெரியலைங்க. இந்தியாவில வந்து நிறைய, அதாவது இந்தியாலையும் மாடர்ன் லேப் இருக்கு, இதெல்லாம் டீகோட் பண்றதுக்கு சொல்றாங்க. ஒருவேளை இந்தியாவுடைய லேப்ல அதை டீகோட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு டேமேஜ் இருந்தால் மட்டும்தான் அவங்க அப்ராட் அனுப்புவாங்க. அதை பத்தி நமக்கு இப்ப தெரியல. இந்த தகவல் வந்து முழுமையா வெளியே வரல.
இந்த பிளாக் பாக்ஸுங்கிறது வந்து அந்த ஏரோப்ளேன் கண்டுபிடிச்ச ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குதா, அதில் இடையிலேருந்து வருதா சார்? வந்து
இடையில தான் இருக்கு, கண்ணு ஆரம்பத்துல இல்லவே இல்லை. அதுல வந்து முதல்ல ஒருத்தர் வந்து இறந்து போய் அவங்க பையன் வந்து அந்த இறந்ததுக்கான காரணம், அது ஆஸ்திரேலியான்னு நினைக்கிறேன், இறந்ததுக்கு காரணம் வந்து தெரியாத போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அது வந்து அது மாதிரி ஒண்ணு வேணும்னு சொல்லிட்டு ஆரம்ப எழு ஆரம்பத்துல இந்த பிளாக் பாக்ஸ் அது வந்து ஒரு ஒரு ஆஸ்திரேலியன் இறந்து அவருடைய பையனுடைய கேள்வினால இந்த சிஸ்டம் உருவாச்சு.
நிறைய நீங்கள் வீடியோக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க வந்து மற்ற விபத்துகளோட கம்பேர் பண்ணும்போது வந்து விமானம் வந்து அதிக விபத்து இல்லாதது தான் அப்படின்னு சொல்லி வந்து இப்போ பைலட்டுகளுமே அவங்க பேட்டிகள் அதை சொல்கிறாங்க வந்து. ஸோ ஆனாலும் மக்களுக்கு வந்து இன்னொரு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது.
முதல்ல வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நான் எல்லாமே நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது ஒரு வருஷத்துக்கு உலக அளவுல பன்னெண்டு லட்சம் பேர் இறக்குறாங்க ஆக்சிடென்ட்ல. இதுல வந்து நடந்து போறவங்க ரெண்டே முக்கால் லட்சம் இறந்துடுறாங்க நடந்து போறவங்க. அதே மாதிரி மோட்டார் சைக்கிள்ல ரெண்டரை லட்சம் இறக்குறாங்க. சைக்கிள்ல போறவங்க எழுபத்தோராயிரம் பேர் இறந்துருக்காங்க. இந்த சின்ன பசங்க இந்த இ பைக்கு, இந்த ஸ்கேட் போர்ட்லாம் வச்சுட்டு போடுறாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு விளையாட்டு டிராவல் இருக்கு பாத்தீங்களா, அதுல முப்பதாயிரம் பேர் இறந்துருக்காங்க. கார்ல மூணு லட்சத்தி அறுபதாயிரம். ஆக மொத்தம் பன்னெண்டு லட்சம். ஒரு நாளைக்கு மூணாயிரத்தி சில்லற பேர் ஒரு நாளைக்கு. ஒரு மணி நேரத்துல இந்த ஆக்சிடென்ட்ல என்ன மனிதர்கள் இறக்குறாங்களோ அதுதான் ஏவியேஷன்ல ஒரு வருஷத்துல ஆவரேஜ். அதுவும் சமயத்துல இருக்கிறது இல்ல, ஒரு சில வருஷத்துல ஒரு ஆக்சிடென்ட் கூட வரது கிடையாது. நான் சொல்றது இந்த பத்து வருஷம் ஆவரேஜ் எடுத்து சொல்றேன். சோ இந்த ஆவரேஜ் வச்சதுனால மட்டும் நான் சொல்லல ஏவியேஷன் ஏர் சேஃப்டின்னு. இன்னொரு ஆவரேஜ் கூட சொல்றேன். அதாவது இருபத்தஞ்சு கோடி அவ மணி நேரம், இருபத்தஞ்சு கோடி மணி நேரம் ஒரு டிராவல் பண்ணனா மட்டும்தான் ஏர்கிராஃப்ட்ல ஒரு டெத் வருது. இருபத்தஞ்சு கோடி அப்படின்னா நீங்க இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ரயில் நினைச்சிட்டு இருக்கோம், ரயில் தான் the most safest journey. அதுவே ஐம்பது வந்துருது அந்த அவ்வளோ நேர பயணத்துல. ஆட்டோமொபைல் கார்ல வந்து ஆயிரத்தி அறுநூறு வந்திருக்கு, பைக்ல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. பன்னெண்டு பைக்ல நம்ம எல்லாம் போயிட்டு நம்ம சேஃப்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம். அது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு மடங்கு ரிஸ்கியர் தேன் பிளேன். ஓகே, இப்போ அடுத்த டவுட்ஸ் எல்லாருக்கும் வரும். என்ன டவுட்ஸ் வரும் அப்படின்னா, ஓகே நான் பைக்கை ஓட்டுறேன், நான் காரை ஓட்டுறேன், என் கையில கண்ட்ரோல் இருக்கு, அதனால எனக்கு ஒரு தைரியம் வருது, இது நான் போய் உட்காந்துக்கிறேன், முன்னால யாரோ ஓட்டுறாங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, அவங்க பண்ற தப்புனாலேயோ அல்லது ஃபிளைட் இன்ஜினியரிங்ல இருக்கிற கோளாறுனாலேயோ நான் கீழே விழுந்துடுறேன், இதுக்கு எப்படி நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்லி கண்டிப்பா எல்லாரும் கேள்வி, எல்லாத்துக்கிட்டையும் கேள்வி வரும். இதுக்கும் நான் சொல்றேன், நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க கையில கண்ட்ரோல் இருக்குன்னு, உங்க கையில கண்ட்ரோல் கிடையாது.
ஏன் அப்படின்னா முதல்ல ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கோங்க, டிரைவர் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, பேசஞ்சருக்கு இல்லை. டு பிகின் வித் டிரைவருக்கே நான் சொல்றேன், கார் டிரைவரா இருக்கட்டும் அல்லது பைக் டிரைவரா இருக்கட்டும், இவங்க பர்ஃபெக்டா சேஃப்டி கான்சியஸோட எந்த ரிஸ்க்கும் எடுத்துக்காத வண்டி ஓட்டிட்டு போறாங்க. ஏன்னா நான் கண்ட்ரோல் பண்றேன், எனக்கு வந்து என் உயிர் முக்கியம் அப்படிங்கிறதுல மனதில் வச்சு ரொம்ப கேர்ஃபுல்லா ஓட்டிட்டு போறாங்க. உங்களுக்கு எதிர்க்க ஒரு பெரிய ஒரு இருபது டன் லாரி வந்துட்டு இருக்குது. அன்பார்ச்சுனேட்டா தூக்கத்தை தூங்கி வண்டி திரும்புறது உங்க பக்கம் மற்ற பக்கம் திரும்புறதுங்கிறது நடந்து உலக அளவில் நடந்து நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி ஒரு லாரி வந்து உங்க மேல முட்டுனா உங்களுக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? கண்டிப்பா கிடையாது. பேசஞ்சருக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? கண்டிப்பா கிடையாது. பில்லியன் ரைடருக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? கிடையாது. ரெண்டாவது, பைக்கை ஓட்டத்து இந்த இது ரோடு யூசர்ஸ் அத்தனை பேருமே வெல் ட்ரெயின் பீப்புள் கிடையாது. நேத்து கத்துக்கிட்டவங்களும் லைசன்ஸ் இல்லாதவங்களும் கூட ரோட்ல பாப்பா பாப்பீங்க. அவங்களுக்கு ஒரு டிராபிக்னா என்னன்னு தெரியாது, வண்டி ஓட்டுறதுன்னு என்னன்னு தெரியாது, கத்துக்கிறவங்களே ரோட்ல வந்துடுறாங்க. அந்த மாதிரி நீங்க பாக்க இங்க அப்படி கிடையாது. பைலட்ஸ் பயங்கர ப்ரொஃபஷனல், வெல் ட்ரைன், எல்லா பைலட்ஸும் ஏடிசி டிராபிக் ரெகுலேட்டட், இந்த மிட் ஏர் கிளேஷன் அது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி ரெகுலேட்டட். அத்தனாயிரம் பிளேன் போயிட்டு இருக்குது, அதெல்லாமே எல்லாமே பிசிக்கலா செப்பரேட் பண்ணி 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 வெல் ரெகுலேட்டட். ஏன்னா எல்லா ப்ரொஃபஷனல்ஸ், யாருமே அத்துமீற மாட்டாங்க, யாருமே அந்த இதை எல்லையை தாண்ட மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ரிஸ்க்கும் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் இதுல சொல்லப்பட்ட செய்திகள் வந்த வதந்திகள் எல்லாம் தப்பு, மெயின்டெனன்ஸ் சரியில்லை, அது சரியில்லை. நான் ஒண்ணு சொல்றேன், மெயின்டெனன்ஸ் சரியில்லை அது சரியில்லைன்னு பிளேம் பண்ணும்போது எல்லாமே லெட்டர் போட்டுட்டு ஒரு பிரச்சனை வரப்போறது இல்லை. அவங்க கிளம்புற முடிய எல்லாமே பர்ஃபெக்ட் தான். ஆனால் திடீர்னு வருது, திடீர்னு வரதுல நான் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், மனித உடம்போட ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் அதிசயம் எதுவுமே கிடையாது. Self healing, self repairing machine. உங்க உடம்புக்குள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, மறந்துடாதீங்க. ஒவ்வொன்றையுமே அவங்க உங்க இம்யூன் சிஸ்டத்தை எடுத்துக்கோங்க, மத்த எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, அவங்க வந்து காப்பாத்திட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லா சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கிறனால தான் நம்ம உயிரோட இத்தனை வருஷம் வாழ முடியுது. நம்ம பண்ற அபியூஸ், நம்ம எடுத்துக்கிற அந்த பொல்யூட்டன்ஸ், நம்ம சாப்பிட்றதுல இருக்கிற அந்த பாய்சன் எல்லாத்தையுமே எப்படி வந்து அவங்க வந்து நம்மளை ஹெல்ப் பண்ணி நம்மள உயிரோட வாழ, அதுதான் மனித உடம்பு தான் ஒரு அதிசயம். இந்த அதிசயமான உடம்புலயே திடீர்னு ஒண்ணு நடக்குது. நீங்க நல்லா பாத்துக்கிற உடம்பு, ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ற, ஒரு ஒரு தெரிஞ்சவருக்கே நடந்தது. அவரே டாக்டர், அவருடைய ஹாஸ்பிட்டல்ல நல்ல ஒரு பிளேயரு, நல்ல உடம்பு ஒல்லியா இருக்குது, கரெக்டா பேராமீட்டர் எல்லாம் வச்சிருக்காரு, கரெக்டான சாப்பாடு உணவுகள் எல்லாம் பர்ஃபெக்டா சாப்பிட்றாரு. அவ்வளவு ஒன்றும் வயசானவர்ல, சிக்ஸ்டீஸ் ஏர்லி சிக்ஸ்டீஸ் தான், முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் டென்னிஸ் ரெகுலரா விளையாட்டு, டென்னிஸ் பிளேயர் போய் விளையாண்டுட்டு வராரு. விளையாண்டுட்டு வந்து அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வரலான்னு போறாரு. உட்கார்ந்தவர் இறந்துட்டாரு. இப்போ மனித இப்பேற்பட்ட ஒரு மனித உடலை திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் தான் நீங்க பாக்குற ஒரு ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டை நம்ம வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து திடீர்னு ஒரு ஆட் விஷயத்தை வச்சுக்கிட்டு அது நமக்கு நடந்துரும், இது இதுல இன்னொரு பயம், எல்லாம் செத்துருவாங்க, கார் ஆக்சிடென்ட்ல சாக மாட்டாங்க. ஆனா நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ல ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துல இதுல சாவறது தான் ஒரு ஒரு என்டையர் இயர்லயே இந்த பிளேன்ல சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது பாத்துக்கோங்க. அதை விட இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, இடி இடி தலையில விழுந்து ஆறாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் சாகும் ஒரு வருஷத்துக்கு. நீங்க எத்தனை மடங்கு சான்ஸ் இடி வருது? நீங்க யாராவது கவலைப்பட்டிருக்கீங்களா? யாரும் கவலைப்பட்டதில்லை. நம்ம பாட்டுக்கு இடிய பெருசா கூட பாதர் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்ட்டு போறோம். அந்த அது இதோட இத்தனை பாசிபிலிட்டி இருக்கு. அதனால மனித இறப்புக்கு ஏதோ ஒரு rarest possibility, rare and rare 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 possibility வச்சுக்கிட்டு நம்ம விமான பயணத்தை கூட கஷ்டப்படுத்திக்கிறோம். பத்து மணி நேரம் பயம்போது திக்கு திக்குன்னு வரவங்க தான் பாதி பேர். அதெல்லாம் திக்கு திக்குன்னு வேணாம். இந்த ஃபிளைட் அதே மாதிரி டர்புலன்ஸ் டர்புலன்ஸ் ஆடுது ஆடுது ஆடுது. டர்புலன்ஸ்ல எந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்குது? இரண்டே முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலயும் அறுபத்தி ஆறுலயும் ரெண்டு தடவை நடந்திருக்கு. ஒரு தடவை இது தண்டர்ஸ்டாம்ல மாட்டிச்சு, ஒரு தடவை வந்து மவுண்டன் வைஸ்ல மாட்டிச்சு. ரெண்டுமே அந்த காலத்துல அந்த அந்த நாலேஜ் அவ்வளவுதான் இருந்தது. அதனால அதுக்கு பிறகு இப்பெல்லாம் மாடர்ன் ஏர்கிராஃப்ட்ல தண்டர்ஸ்டாம்ல மாட்டவே மாட்டாது. ஏன்னா ஃபுல்லா வெதர் ரேடாருக்கு போகும்போதே கம்ப்ளீட்டா அலசி ஆராய்ச்சிட்டு போறாங்க. ஒருபோதும் தெரிஞ்சோ தெரியாமல மாட்ட மாட்டாங்க. ஆனால் டிசைன் பண்ணது வந்து அந்த தண்டர்ஸ்டாம்ல மாட்டினா கூட அன்னைக்கு உடைஞ்ச மாதிரி உடையாத மாதிரி விங் டிசைன் பண்ணிருக்காங்க. அந்த விங் வந்து இருபத்தஞ்சு அடி மேலையும் கீழே போயிட்டு வரும். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. மொத்த ஷாக்குமே அதை எடுத்துக்கும். பாடி வந்து கம்ஃபர்டபுளா சேஃபா இருக்கும். எவ்வளவு ஆட்டம் போட்டாலும். நான் இதுக்கு முதல்ல சொன்ன சேனல் கூட சொன்னேன் என்னன்னா, இனிமேல் வந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு தயவு செய்து டர்புலன்ஸ் ரொம்ப விமானத்துல பயப்படுறவங்க ஒன்னா அந்த மிடில் அந்த விங்கு உட்காருங்க, இல்லை ஃப்ரண்ட்ல உட்காருங்க, கொஞ்சம் கம்மியா தெரியும். அதர்வைஸ் இந்த ரோலர் காஸ்ட் எல்லாம் போயிட்டு இந்த எனக்கு அட்ரினல் ரஷ் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா டெய்ல உட்காந்து டர்புலன்ஸே கூட என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சத்தியமா விழுவாது. ஏன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. டர்புலன்ஸை ஒரு ஒருபோதும் பிளேன் வந்து ஒன்றாகாது. அதுக்கு இப்போ பைலட்ஸ் தெரியும் என்ன மாதிரி இன்புட் போடணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எவ்வளவு ஸ்ட்ரெஸ் கம்மியா இருக்கணும். ஆனா பிளேனை உருவாக்கும் போது நாலு வகையான turbulence, mild, moderate, severe, extreme இருக்கு. எக்ஸ்ட்ரீம் மேபி டேஞ்சரஸ், எக்ஸ்ட்ரீம்குள்ள போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரீம் டர்புலன்ஸுக்கு இந்த விங்கை வந்து டெஸ்ட் பண்ணி தான் உங்களை வந்து ஃபிளைட்ல வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ இது மாதிரி இப்ப இருக்கிற டெக்னாலஜி அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணுது. பிளேன் மாதிரி நடந்து போறதை விட இதை விட சேஃபஸ்ட் இது. இதுக்கு மேல என்ன சொல்றது, ரெகுலரா போறவங்க பயப்பட வேணாம், அதுக்கு பதிலா என்ஜாய் பண்ணுங்க. அந்த பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் is is something. மத்த எப்படி ட்ரெயின்ல போகும்போது வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்றோமோ, ஒரு பைக்ல போகும்போது என்ஜாய் பண்றோமோ, அது மாதிரி ஃபிளைட்ல என்ஜாய் பண்ணுங்க. இது நடந்ததுனால நமக்கு நடக்கணும்னு அவசியம் கிடையாது.
சரி, இப்போ இதில் நீங்கள் ஒன்று இந்த சொன்னீங்க வந்து ஒரு இந்த டிராஃபிக் வந்து மேலே டிராஃபிக் எப்படி இது பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி வந்து இப்போ நம்ம சரி, அது அந்த மாதிரி சில விபத்து கூட பார்த்துருக்கோம். மேலே வானத்துக்கு மேலே வந்து ரெண்டு விமானங்கள் மோதி அந்த மாதிரி கூட பார்த்துருக்கோம்.
ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து ஒரு இடத்துல கிளம்பு கிளம்புது, இன்னொரு இடத்துல அரைவ் பண்ணுதுன்னா கிளம்புறதுல இருந்து கீழே வர முடிய கம்ப்ளீட்டா இவங்களுக்கும் அங்க கண்ட்ரோல் இருக்கு. அது மாதிரி ஒருவேளை அந்த மீடியா கொல்யூஷன் ரிஸ்க் இருந்ததுன்னா அவங்க இதுலயே வந்துடும், அவங்களுடைய முன்னாலேயே வந்துடும், தெரிஞ்சிடும், அவங்களுக்கே வார்னிங் வந்துடும். ஒருத்தங்க மேல போகணும் கீழே போகணும் கம்ப்யூட்டர் ஆர்டர் பண்ணிடும். இது ஒண்ணு. இதெல்லாம் இல்லாம அந்த அளவுக்குலாம் போறதே கிடையாது. அது இல்லாம ஏடிஸ்ல போகும்போதே ரூட் அவங்களுக்கு அப்படித்தான் பண்ணுவாங்க. ஒரு வெர்டிக்கல் செப்பரேஷன் பாத்தீங்கன்னா ஒரு பிளேனுக்கு ரெண்டு பிளேனுக்கு எப்பயுமே ஆயிரம் இருக்கும். இந்த பக்கம் போறதெல்லாம் ஒரு ஒரு இதுல போகும், ஒரு ஆட்ல போகும், இன்னொன்னுல ஈவன்ல போகும், அந்த நம்பர்ல போகும். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே வெர்டிக்கல் செப்பரேஷனே வந்துரும். அதுவும் இல்லாத உங்களை வந்து எப்பயுமே கீழே மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி ஏதாவது வந்ததுன்னா அவங்களுடைய மானிட்டர்லயே அந்த கொல்யூஷன் இது வந்துடும், சிக்னல் வந்துடும், அவங்க உடனே அலர்ட் பண்ணிடுவாங்க. ஆனா அதுக்கு இப்பெல்லாம் தேவையில்லை. இப்பெல்லாம் டீகாஸ் எல்லா எல்லா பிளைன்லயும் வச்சிருக்காங்க, எல்லாம் வந்து பார்த்து பைலட்ஸ்க்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி வரத்துக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் மீடியால அதுதான் சொல்றேன், இதுல எல்லாமே ப்ரொஃபஷனல், வெல் ட்ரைன் பைலட், அவங்களுக்கு திருப்பி திருப்பி ட்ரைன் பண்ணிருக்காங்க. ஏடிசி வந்து ப்ரொஃபஷனல்ஸ், அதே மாதிரி எல்லாருமே அங்க மெக்கானிக்கல் எல்லாமே யாருமே. ஏன்னா இதுல பாருங்க பெரிய ரிஸ்க் இருக்கு. இப்போ வந்து இப்போ இந்த ஃபியூல் போட்டவர் மேல தப்பு அப்படின்னா it's manslaughter, our rest of life ஜெயிலுக்குள்ள இருக்கணும். நீங்க ரிஸ்க் எடுப்பீங்களா? அதே மாதிரி ஒரு மெக்கானிக் வந்து ஒரு தப்பா சர்டிபிகேஷன் கொடுத்து அதனால தான் இது ஆச்சுன்னு ப்ரூவ் ஆச்சுன்னா அவர் ரெஸ்ட் ஆஃப் மேன்ஸ்லாட்டர்ல போயிடுவாரு. ஸோ சத்தவங்க போக உயிரோடு இருக்கிறவங்களுக்கு அது ஒரு இவ்வளவு பெரிய பழியை நீங்க எந்த காரணத்துக்கும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. இது மாதிரி தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி நிறைய பேர் தப்பா நினைக்கிறது உண்மையாலுமே தவறு. இது வந்து தேவையற்ற பயம். இது என்ஜாய் பண்ற ட்ரிப்பை நல்லா பண்ணுங்க. நர்வஸ் ஃபிளையர் நேச்சுரலாவே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க வந்து பார்க்க அவங்க எப்படி அதை ஓவர் கம் பண்ணணுங்கிறதுக்கு நிறைய சைக்காலஜிஸ்ட்லாம் புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்கை எடுத்து படிங்க. அதுக்கு மேல ஒரு சில ஃபோபியா இருக்காங்க, அவங்க ஏறவே மாட்டாங்க. அது அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா அவங்களால ஏற முடியாது. ஒரு சில பேர் இங்க அமெரிக்காலேயே இருக்காங்க, ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் பீப்புள் அவங்க ஃபிளைட் பண்ணவே மாட்டாங்க. அது அவங்க ஒன்றும் பண்ண அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அது வந்து அவங்க மைண்ட்ல அவங்களால நான் ஃபிளைட்ல போனா நம்ம இறந்துருவோங்கிற ஒரு ஃபோபியா வந்துட்டு அதை பண்ண முடியாது. மற்றவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம், பயந்துட்டு போவானாங்கிறதுக்காக தான் ஒன்று சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஃப்ளைட்டோட மொத்த கண்ட்ரோலும் வந்து அந்த பைலட் கேப்டனோட கண்ட்ரோ கையில் தான் இருக்குது வந்து. ஸோ அப்போ அவருக்கு என்ன, நம்ம இப்போ அவர் வந்து ஒரு நல்ல ரெஸ்ட்டில் இருக்கணும், வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கணும், வந்து ரெண்டாவது உளவியல் ரீதியாகவும் வந்து அவருக்கு வேறு எந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அது சொன்னாலும் என்னென்ன பரிசோதனைகள் நடத்தப்படும்?
ஆறு மாசம் ஒரு தடவை மெடிக்கல் டெஸ்ட் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுடைய பிசிக்கல் பிசிக்கலாக அவங்க நல்லா இருக்கணும். அவங்களுக்குலாம் வந்து பென்சிலின் போடுறாங்க அப்படிலாம் இருந்தால் ஒரு லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும். அது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கவலை இல்லை. ஸோ வந்து எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை எல்லா டெஸ்ட்டும் இஎஸ்ஐட்டு, கண்ணு, ஹார்ட்டு, இசிஜி எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணி ஃபிசிக்கலாக அவங்க வந்து ஃபிட் பர்சனாக இருக்கணும், நம்பர் ஒன். அது மட்டும் இல்லை, சைக்காலஜிக்கலும் அது டெஸ்ட் பண்றாங்க எல்லாருக்கும். அதே மாதிரி இவங்களை வந்து இந்த ஒருத்தர் இருக்காரு, அவர் கூடவே இன்னொருத்தர் இருக்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு ஒரு சிஆர்எம் சொல்றது, குரூ ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்யற ஒரு காரியம். அப்படி ஒரு தவறு பண்ணா கூட இன்னொருத்தவங்க சுட்டி காமிக்குவாங்க. அதே மாதிரி அதான் சொன்னேன், இவங்கெல்லாம் தவிர இவங்கெல்லாம் வந்து வெல் ட்ரைன் ஃபார் இது மாதிரி சம்ப இதே மாதிரி இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மூணு மாசம் வரும், அந்த ஃபிளைட் வந்து கேன்சல் ஆகி, ஐ மீன் மேல போயிட்டு இப்ப எந்திர கோளாறுனால வந்துருச்சு. இது இது வார வாரம் நடக்குது. வாரம் பதினஞ்சு. இப்ப இப்ப இந்த இந்த ஆக்சிடென்ட் நடந்து எனக்கு பதினஞ்சு ரிப்போர்ட் வந்திருக்கு. பதினஞ்சு பிளைட் இன்க்ளூடிங் இண்டிகோ இதெல்லாம் வந்திருக்கு, எல்லாம் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் எல்லாம் வந்திருக்கு. என்னன்னா இதெல்லாம் வந்து நடக்கும். ஒரு மிஷின்னா போனீங்க, உங்க உடம்பு, நான் சொன்ன உடம்பு தான் அதிசயமான மிஷின், நான் பார்த்ததுல. அந்த மிஷின்ல சளி பிடிக்கலையா, தலைவலி வரலையா, காய்ச்சல் வரலையா, அது மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன கோளாறு. இது வந்து விபத்துல விடணும்னு அவசியமே கிடையாது. உங்களை சேஃப் கார்ட் பண்ணத்தான் எந்த ரிஸ்க் எடுத்துக்காது திரும்பி போறாங்க பேஸ்க்கு. உங்களை சேஃப் கார்ட் பண்ணதான் திரும்பி எந்த ரிஸ்க் எடுக்காத ஃபியூலை டம்ப் பண்ணிட்டு வந்து இறக்குறாங்க, எவ்வளவு செலவானாலும். ஏதாவது ஒரு ரிஸ்க் அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணாங்கன்னா, ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி செக் லிஸ்ட் நம்ம பேசணும் ஆரம்பத்துல, take off before take after take off check list, cruise check list, landing check list வந்து அப்புறம் அதுக்கு பிறகு வந்து போஸ்ட் லேண்டிங் செக் லிஸ்ட் எல்லாத்துக்கும் செக் லிஸ்ட் வச்சிருக்காங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. அதே நேரத்துல போகும்போது ஏதாவது ஒரு சின்ன கோளாறு காமிச்சு அதுல ஏதாவது ஃபிளைட் சேஃப்டியை காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி இருந்தா எந்த பைலட்டும் ஃபிளைட்டை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. இன்னொன்னுக்கும் பயப்படுறாங்க மக்கள். திடீர்னு இறங்கும் போது ஒரு சில பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க, ரன்வே கிட்ட வந்துட்டு அப்படி மேல போயிடும், கோ அரவுண்டுங்கிறது. என்ன காரணம் அப்படின்னா அதுவும் உங்களை சேஃப்கார்ட் பண்ணதான் ஒழிய உடனே டேஞ்சர் அவசியம் இல்லை. ஏன்னா சம்டைம் முன்னால் இருக்கிற ஃபிளைட் வந்து கிளியர் ஆயிருக்காது ரன்வேல, அல்லது வந்து அவங்க அந்த அப்ரோச் வந்து ஸ்டேபிளா இருந்திருக்காது, அல்லது கிராஸ் விண்டு அந்த காம்பனண்ட் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. என்ன காரணம் வேணா இருக்கலாம். வாட் என்ன காரணம் இருந்தாலும் அது மாதிரி நடந்ததுன்னா திருப்பி நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். ஒரு அஞ்சு முதல்ல அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த அந்த பேட்டர்லாம் செட் பண்ணிட்டு யூஸ்வலா பைலட் சொல்லுவாங்க, இந்த காரணத்துக்காக நான் நான் லேண்ட் பண்ணல, இந்த ரெண்டாவது வந்து லேண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே ட்ரைன்ட் வெல் ட்ரைன் ப்ரொஃபஷனல்ஸ் ரோட்ல அப்படி கிடையாது. ரோட்ல இன்னைக்கு கத்துக்கிட்டவங்களும் ஓட்ட தெரியாதவங்க யார் வேணா வரலாம். நீங்க ஒழுங்கா ஓட்டினாலும் அவங்க வந்து இடிச்சு நமக்கு வந்து விபத்தை உண்டாக்கிடலாம். அதனால கார்ல போறது நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் அந்த அளவுக்கு, நான் அதுக்காக கார்ல டிஸ்கரேஜ் பண்ணல, அந்த அளவுக்கு சேஃபா ஓட்டுங்க, சேஃபா பாத்துக்கோங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் அதை விட நீங்க வந்து ஏர்கிராஃப்ட்ல போறதுல வந்து உங்களுக்கு வந்து இன்னும் சேஃப்டி மார்ஜின் எக்கச்சக்கமா இருக்கு, இறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நான் சொல்ல முடியும்.